இருக்கேன். நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்னென்னு பார்த்தீங்கன்னா soraikai koottu. ஒரு ஐம்பது கிராம் பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன soraikai தாங்க இன்றைக்கி நான் எடுத்திருக்கேன். எங்கள் ரெண்டு பேருக்கு தான் போதும்னு சொல்லிட்டு சின்னதில் பாதி தான் நான் எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு ஐம்பது பாசிப்பருப்பு போட்டுக்கோங்க. ஒரு பெரிய பல்லாரி ஒன்று, சின்ன வெங்காயம் போட்டால் நல்லாயிருக்கும். ஆனால் என்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லாததுனால ஒரு பல்லாரி போட்டிருக்கேன். ஒரு சின்ன தக்காளி ஒன்று, மூணு பச்சை மிளகாய், ஒரு பத்து பல் பூண்டு போட்டிருக்கேன். ஏன்னா எனக்கு பாசிப்பருப்புன்னு சொன்னாலே வாய்வு உள்ளவங்களுக்கு, அதனால் பூண்டு பல் போட்டால் ரொம்ப நல்லது, வாய்வு இருக்காதுன்னு சொல்லிட்டு நான் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், கொஞ்சோண்டு ஜீரகம், கொஞ்சோண்டு மிளகாய் இது சாரி பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுட்டு கொஞ்சோண்டு தேவையான உப்பு. அதுலேயே சும்மா கொஞ்சோண்டு நம்மளோட குழம்புத்தூள் ஆட் பண்ணுறதா இருந்தால் பண்ணிக்கலாம், தேவையில்லைன்னா விட்டுருங்க. நான் இன்றைக்கி போடலை, ஏன்னா நான் போட்டு எனக்கு வந்து இந்த மாதிரி சாப்பிட்ணுன்னு இருந்ததுனால நான் இந்த மாதிரி செய்கிறேன். தேவையானால் அதை போட்டுக்கலாம். போட்டுட்டு மூணு விசில் விட்டுட்டு கெடஞ்சி விட்டுட்டு கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு தாளிச்சிட்டா ஈஸியாக சிம்பிளான soraikai koottu ரெடிங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வத்த குழம்புக்கு, புளி குழம்புக்கு இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும், காம்பினேஷன் நல்லாயிருக்கும். அதோட அல்டிமேட்டாக இருக்கிறது ரசத்துக்கு. என்னடா ரசமும் சப்புன்னு இருக்கும், இதுவும் சப்புன்னு இருக்கும்னு நினைக்காதீங்க. சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஒரு கரண்டியை எடுத்து கூட்டை வச்சுட்டு மேலே ரசத்தை ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்குன்னு அப்புறம் சொல்லுங்கள். Thanks friend.